நாகையில் புத்தூர் அண்ணா சிலை அருகே இன்னும் சற்று நேரத்தில் Vijay மக்களை சந்தித்து உரையாற்ற உள்ளார். இதற்காக காலை முதலே தொண்டர்கள் அந்த பகுதியில் குவிந்த வண்ணம் உள்ளனர். வார வாரம் சனிக்கிழமை மக்களை சந்தித்து உரையாற்ற உள்ளேன் என்று Vijay அறிவித்திருந்தார். அதன்படி கடந்த 13ஆம் தேதி திருச்சியில் தன்னுடைய மக்கள் சந்திப்பு பிரச்சார பயணத்தை தொடங்கிய தவெக தலைவர் Vijay இன்று நாகை மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். இதற்காக வாஞ்சூர் ரவுண்டானா பகுதியில் தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். அங்கிருக்கக்கூடிய புத்தூர் அண்ணா சிலையில் 35 நிமிடங்கள் உரையாற்றுவதற்கு விஜய்க்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று பல்வேறு நிபந்தனைகள், அதாவது குறிப்பிட்டு 20 நிபந்தனைகள் இந்த பரப்புரை மேற்கொள்வதற்காக காவல்துறை சார்பில் வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் தொண்டர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து தவெக தலைமையும் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. இந்நிலையில் விஜயை காண்பதற்காகவும் விஜயை வரவேற்பதற்காகவும் வாஞ்சூர் ரவுண்டானா அருகே தவெக தொண்டர்கள் குவிந்து வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். திருச்சி விமான நிலையத்திற்கு வந்தடைந்த தவெக தலைவர் Vijay அங்கிருந்து சாலை மார்க்கமாக தற்பொழுது நாகை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவை நாகை பகுதிக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக Vijay வரவேற்பதற்காக அங்கு வாஞ்சூர் ரவுண்டானா பகுதியில் தவெக தொண்டர்கள் உற்சாகமாக நடனமாடி பாட்டுகள் பாடி அவரை வரவேற்பதற்காக காத்திருப்பதை நாம் அண்மை செய்தியாக பார்க்க முடிகிறது. வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் Unga Vijay Na Varen என்ற ஒரு பரப்புரையோடு Vijay தனது மக்கள் சந்திப்பு பயணத்தை கடந்த 13ஆம் தேதி திருச்சியில் தொடங்கியுள்ளார். தொடர்ந்து டிசம்பர் மாதம் வரை இவருடைய இந்த சுற்றுப்பயணமானது மேற்கொள்ளப்படுகிறது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மக்களை சந்தித்து பரப்புரையாற்றுவதற்காக Vijay திட்டமிட்டுள்ளார். அந்த வகையில் கடந்த சனிக்கிழமை திருச்சியில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்கிய Vijay தற்பொழுது நாகை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார். இதற்காக சென்னையிலிருந்து திருச்சி சென்ற தவெக தலைவர் Vijay அங்கிருந்து சாலை மார்க்கமாக தற்பொழுது நாகை புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார். அவரை வரவேற்பதற்காக வாஞ்சூர் ரவுண்டானா பகுதியில் தொண்டர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். அதே போன்று அவர் வரும் பாதையிலும் அவரை வரவேற்பதற்காக தவெக தொண்டர்கள் குவிந்து வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. நாகையில் Vijay பேசுவதற்கு 35 நிமிடங்கள் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்பொழுது நாகை மாவட்டத்திற்கு Vijay தொடர்ந்து தன்னுடைய சாலை மார்க்கமான பயணத்தை தொடர்ந்து வருகிறார். அவரை வரவேற்பதற்காக நாகை புத்தூர் அண்ணா சிலை, அதேபோன்று வாஞ்சூர் ரவுண்டானா பகுதியில் தொண்டர்கள் குவிந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது.
நாகைப்புத்தூர் அண்ணா சிலை பகுதியில் Vijay இன்னும் சற்று நேரத்தில் தன்னுடைய பரப்புரையை மேற்கொள்ள உள்ளார். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்ற வகையில் தவெக தன்னுடைய பரப்புரையை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த வாரம் திருச்சியில் தன்னுடைய பரப்புரை தொடங்கிய தவெக தலைவர் Vijay இன்று நாகையில் தன்னுடைய பரப்புரை மேற்கொள்ள உள்ளார். இந்நிலையில் நாகை பகுதி தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். இன்று Vijay என்ன உரையாற்ற உள்ளார் என்பது குறித்தான ஒரு எதிர்பார்ப்பு தொண்டர்கள் மத்தியில் நிலவி வருகிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக, அதாவது செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியின் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய திருச்சியில் தனது பிரச்சாரத்தை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் தொடங்கினார். கிட்டத்தட்ட எதிர்பாராத விதமாக பல்லாயிரம் லட்சக்கணக்கான பொதுமக்கள் மற்றும் அவருடைய ரசிகர்கள், அதே மாதிரி கட்சி தொண்டர்கள் உள்ளிட்டோர் குவிந்திருந்தனர். இதனால் அந்த திருச்சி மாநகரமே குலுங்கக்கூடிய அளவில் அந்த கூட்டம் என்பது இருந்தது. இதனால் அதை சமாளிக்க முடியாமல் தவெகவினரும் இருக்கட்டும், போலீஸ் காவல்துறையாக இருக்கட்டும், அவர்களுமே அதை முடியாமல், அதை கட்டுப்படுத்த முடியாமல் அவர்கள் திணறக்கூடிய அந்த சூழல் என்பது இருந்தது. இதனை அடுத்துதான் தற்பொழுது இரண்டாம் கட்டமாக தற்பொழுது நாகை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் Vijay அவர்கள் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள இருக்கிறார். பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போதே அவர் குவிய தொடங்கியிருக்கிறார்கள். அவர் Vijay ஐ பொறுத்த வரைக்குமே இன்று காலை சென்னையிலிருந்து அவருடைய வீட்டிலிருந்து புறப்பட்டு விமான நிலையத்தில் வந்து தனி விமானம் மூலமாக திருச்சி வந்து இறங்கியிருக்கிறார். திருச்சியிலிருந்து நேரடியாக அவர் சாலை மார்க்கமாக நாகை மாவட்டத்திற்கு சென்றிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடிய அந்த இடத்தை வந்தடைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவர் வருவதற்கு முன்பாகவே ஏற்கனவே பல லட்சக்கணக்கான மக்கள் அங்கு குவிந்திருக்கிறார்கள். அங்கு குவிந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய மக்களை ஒழுங்குபடுத்தக்கூடிய சூழலில் காவல்துறையினர் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் அவர்கள் அங்கு அந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த முறை திருச்சியில் பல்வேறு தொழில்நுட்ப கோளாறுகள் என்பது ஏற்பட்டிருந்தது. மைக் சரியாக வேலை செய்யவில்லை. அதே போல அந்த வாகனம் வருவதற்கே, பிரச்சார வாகனம் வருவதற்கே கிட்டத்தட்ட பல மணி நேரம் அவர் காத்திருக்க வேண்டிய, மக்கள் காத்திருந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருந்தது. சரியாக 10:30 மணி அளவிற்கு திருச்சி மரக்கடையில் அவர் வந்து மக்களிடையே உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அந்த மரக்கடை பகுதியை அடைவதற்கு கிட்டத்தட்ட 3 மணிக்கு மேலாக ஆகியது. அதனைத் தொடர்ந்து அவர் அரியலூரில் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த பிரச்சாரமும் கிட்டத்தட்ட நள்ளிரவு 12 மணி அளவிற்கு ஆனது. அதே போல பெரம்பலூர் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பெரம்பலூரும் அவரால் சென்றடைய முடியாத அளவிற்கு மக்களுடைய எழுச்சி என்பது அதிகப்படியாக இருந்ததை பார்க்க முடிந்தது. இந்த நிலையில்தான் நாகையில் அந்த மாதிரியான எந்த விதமான தொழில்நுட்ப கோளாறுகளோ எந்தவித பிரச்சனையும் ஏற்படாதவாறு ஒரு துரிதமான நடவடிக்கைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல அங்கு போக்குவரத்து நெரிசலும் காவல்துறையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்டுப்பாடுகள் தொடர்ச்சியாக அவர்களுக்கு விதித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 20 நிபந்தனைகள் என்பது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விஜயனுடைய வாகனத்தின் முன்பாகவும் பின்பாகவும் 5 வாகனங்களுக்கு மேலாக செல்லக்கூடாது, இருசக்கர வாகனத்தில் பின்தொடரக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளாக அவர் அந்த இடத்தை வந்தடைந்து குறிப்பிட்ட நேரம் மட்டுமே பேச வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு நிபந்தனைகள் அவர்கள் விதித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்தை நாடி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் என்ன வழிமுறை நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறதோ அதே வழிமுறையும் நெறிமுறையும் எங்களுக்கும் வகுக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது. அந்த நீதிமன்ற உத்தரவை காவல்துறையினர் செயல்படுத்தக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக மொத்தத்தில் Vijay இன்றைக்கு என்ன பேச இருக்கிறார் என்பது குறித்து அவர்கள் ஆவலுடன் கேட்க இருக்கிறார்கள். குறிப்பாக விஜயை பொறுத்த வரைக்குமே அவர் அந்த தொகுதி சார்ந்த அந்த மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகளை அவர் பேசியிருக்கிறார். ஏனென்றால் திருச்சியில் அந்த மாதிரி தான் பேசியிருந்தார். அதே மாதிரி கடுமையாக திமுகவை சாடியிருந்தார். அதே போல பாஜகவையும் அவர் விமர்சிக்கக்கூடிய அந்த சூழல் என்பது இருக்கிறது. விஜயனுடைய அந்த அரசியல் பிரவேசம் என்பது தமிழக மக்களிடையும் தமிழக அரசியல் கட்சிகளிடையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றெல்லாம் அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் தெரிவிக்கக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. ஏனென்றால் திருச்சி மைய பகுதியாக இருப்பதால் அதிக அளவிலான மக்கள் ரசிகர்கள் வந்திருந்தார்கள். ஆனால் நாகை என்பது ஒரு சாரார் ஒரு பின்தங்கிய ஒரு மாவட்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கு விஜய்க்கான வரவேற்பு எப்படி இருக்கிறது, Vijay என்ன பேச போகிறார், என்ன மாதிரியான கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கப் போகிறார் என்பதையெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.